தொடக்கம்னு ஒன்று இருந்தால் முடிவுங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே பொருந்தும். அப்போ நிச்சயமாக நம்மளோட பூமிக்கும் ஒரு இறுதி நாள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இப்போ இதை பற்றி கேட்கறதுக்கு உங்களுக்கு வேணால் வேடிக்கையாக இருக்கலாம், தேவையில்லாத ஒரு விஷயமா கூட நீங்கள் நினைக்கலாம். பட் விஞ்ஞானிகள் இதை வந்து சாதாரண விஷயமா எடுத்துக்கலாம். அவங்க சீரியஸாகவே விஞ்ஞானிகளுடைய கணிப்புப்படி அவங்க சில விஷயங்கள் முன்வைக்கிறாங்க. அதை அடிப்படையில் ஏதாச்சும் ஒரு விஷயத்து மூலமாக தான் பூமி அழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பூமியுடைய அழிவு எப்போ வரும், அது எந்த மாதிரிலாம் அழியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் விடை இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம Sekar vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. பூமியோட அழிவு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத மையமாக வச்சு சில ஹாலிவுட் மூவிஸ் கூட வந்திருக்கு. அதில் ரொம்ப பாப்புலரான ஒரு மூவி அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெல் அப்படிங்கிற ஒரு மூவி மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் பூமியோட தரைப்பகுதி எல்லாமே உடஞ்சி பூமிக்கு அடியில் போகிற மாதிரியும் மிச்சம் இருக்கக்கூடிய மனிதர்கள் தப்பிக்கிறதுக்காக ஒரு ஷிப்பை ஆல்ரெடி ரெடி பண்ணி அது மூலமாக தப்பிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகிற டைமில் நிறைய பேர் வந்து குறிப்பாக இந்தியாவில் இருக்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க டூ தௌசண்ட் டுவெல்ல பூமி அழிய போகுதுன்னு நம்பிட்டு இருந்தாங்க. அதில் நானும் ஒருத்தன். பட் இங்கே உண்மை என்னன்னா அந்த படத்தில் பூமி எப்படி அழியும்னு காட்டியிருப்பாங்களோ அந்த மாதிரி நம்மளோட பூமி அழியாது. ப்ளஸ் அதில் தப்பிக்கிற மாதிரி நம்மளால் தப்பிக்க முடியுமா, அதுக்கு சான்சஸ் இருக்குமா, டெக்னாலஜிலாம் நம்ம கையில் இருக்குமாங்கிறதெல்லாம் கேள்விக்குறி தான். ஆனால் அந்த படத்தில் வரக்கூடிய எல்லாமே ஒரு ஃபிக்ஷன்னா அது ஃபிக்ஷனான ஒரு மூவி தான். ஆனால் ரியாலிட்டியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விஞ்ஞானிகள் இந்த ஒரு விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கிட்டு சில சயின்டிஸ்ட்டுங்க விண்வெளியில் ஆராய்ச்சி பண்ணி கிடைச்ச டேட்டாஸ் அடிப்படையாக வச்சும் புவியியல் மற்றும் அறிவியல் ரீதியாக சில காரணங்களை மையமாக வச்சு பூமியுடைய இறுதி நாள் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சில கணிப்புகளை முன்வைக்கிறாங்க. அப்படி விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய அந்த கணிப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல் கணிப்பு ஆஸ்ட்ராய்டு இம்பேக்ட், அதாவது விண்கல் மோதல். இந்த ஒரு விஷயம் நம்மள பல பேர் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். ஒரு விண்கல் அப்படிங்கிறது பூமியில வந்து மோதுச்சுன்னா பூமிக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கும், ஒரு பேரழிவு அப்படிங்கிறது நிச்சயமா பூமியில ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். இது ஒன்றும் நம்ம பூமிக்கு ஒன்றும் புதுசு இல்லை. அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி டைனோசர் உட்பட பல கோடி உயிரினங்கள் இந்த பூமியில் வாழ்ந்தது எல்லாமே அழிஞ்சு போகிறதுக்கு காரணமாக இருந்தது ஒரு பத்து கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விண்கல் அப்படிங்கிறது நம் பூமியில் வந்து மோதி அது மூலமாக ஒரு இம்பாக்ட் காரணமாக பல இயற்கை மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த பூமியில் இருக்கக்கூடிய பல உயிர்கள் அழிஞ்சு போச்சு. எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான உயிர்கள். அதுக்கப்புறம் எவால்வ் ஆகி மிச்சம் இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரியான ஒரு விண்கல் மோதல் அப்படிங்கிறது நம்ம பூமியில திரும்பவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் சொல்லிட முடியாது. நம்ம சோலார் சிஸ்டத்தில் பல கோடி விண்கற்கள் நம் பூமி உட்பட நிலவு மற்ற கிரகங்கள் எல்லாம் எப்படி சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கோ அதே மாதிரி அந்த விண்கற்களும் சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு.
அந்த பெரும்பாலான விண்கற்கள் எல்லாமே செவ்வாய் கிரகம் மற்றும் வியாழன் கிரகம் இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்ட் பெல்ட் அப்படிங்கிற அந்த பகுதியில் தான் சுற்றி வந்துட்டு இருக்கு. இதே ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருந்து வந்த ஒரு விண்கல் தான் நம்ம பூமியை பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய இம்பாக்டுக்கு உள்ளாக்குச்சு அப்படின்னு சயின்டிஸ்டுங்க சொல்றாங்க. அதனால தான் விஞ்ஞானிகள் ஒரு ஆஸ்ட்ராய்டு இம்பாக்ட் மூலமாக கூட எதிர்காலத்தில் பூமிக்கு இறுதி நாளாக அமையலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்போ வரைக்கும் விண்வெளியில சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த விண்கற்களை தொடர்ந்து விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்ணி தொடர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. அதுல ஒரு பட்டியலே போடப்பட்டிருக்கு. அடுத்த நூறு ஆண்டுகளுக்குள்ள பூமியை நோக்கி வரக்கூடிய விண்கற்கள்ல எந்த விண்கல் எவ்வளவு தொலைவில் நம்ம பூமிக்கு அருகில வரும், அது பூமியை மோதுறதுக்கான வாய்ப்புகள் எத்தனை சதவீதம் இருக்கு, இப்படி எல்லாத்தையுமே ஒரு பட்டியலே போட்டு வச்சிருக்காங்க. அப்படி அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அடுத்த நூறு ஆண்டுகளுக்குள்ள மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படக்கூடிய அந்த விண்கற்கள் எதுவுமே பூமியை மோதுறதுக்கு மிக அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெர்சன்டேஜ் லெவல்ல எந்த ஒரு விண்கல்லுமே அந்த அடுத்த நூறாண்டுகள் இருக்கக்கூடிய அந்த விண்கற்கள் பட்டியலில் இல்லவே இல்லை. பட் அந்த பட்டியலில் இருக்கிறது அடுத்த நூறாண்டுகளுக்குள்ள இருக்கக்கூடிய விண்கற்களோட பட்டியல் தான். அதுக்கப்புறம் மேபி எதிர்காலத்தில் அடுத்த நூறாண்டுகளுக்கு அப்புறமும் ஏதாச்சும் விண்கல் இதே மாதிரி பூமியை வந்து மோதுறதுக்கு வாய்ப்பே இருக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இயற்கையுடைய விதியை யாராலையும் திருத்தி எழுதவும் முடியாது, மாற்றவும் முடியாது. நம்ம பூமி நம்ம சூரியனால கூட நூறு சதவீதம் அழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு உறுதி செய்யப்பட்டுருச்சுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்லப்படக்கூடிய விண்கல்லால மட்டும் எதிர்காலத்தில் பூமிக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட முடியாது. நம்மளோட சூரியனால கூட எதிர்காலத்தில் நூறு சதவீதம் ஆபத்து அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. இப்போ நம்ம சூரியனுடைய தற்போதைய வயது அப்படிங்கிறது நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது நம்ம சூரியன் உருவாகி. நட்சத்திரங்கள், அதாவது சூரியனுடைய அந்த லைஃப் சைக்கிளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல ஒரு முக்கியமான ஸ்டேஜில் நம்மளோட சூரியன் இருக்கு. அதுதான் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சூரியன் அப்படிங்கிறது பெரும்பாலான அதோட ஆயுள் காலத்தை கழிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் நம்மளோட சூரியனும் இப்போ அதோட ஆயுள் காலத்தை கழிச்சிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் ஐந்து பில்லியன்ல இருந்து ஏழு பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் சூரியனுடைய சைஸ் இப்போ இருக்கிறத விட மிக பிரம்மாண்டமாக மாறும். அதாவது மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாராக இருக்கிற நம்ம சூரியன் Red Giant அப்படிங்கிற அந்த ஸ்டேஜை அடையும். இந்த ஸ்டேஜில் நம்ம சூரியனுடைய அந்த அவுட்டர் லேயருடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இப்போ ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தெட்டு கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கு. அந்த ஸ்டேஜில் மூவாயிரத்துல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு கெல்வின் அளவாக குறைஞ்சு போயிடும். அப்போ வெப்பம் குறைஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு நல்லது தானே, பூமி எப்படி அழியும் அப்படின்னு நினைக்கலாம். இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். அந்த வெப்பம் என்னதான் குறைஞ்சாலும் சூரியனுடைய சைஸ் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக உருவாயிரும். இப்போ இருக்க சைஸை விட நூறுல இருந்து இருநூறு மடங்கு சைஸில் வந்து பெருசாகும். புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒன்று புள்ளி ரெண்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் வரைக்கும் அதோடைய சைஸ் வந்து பறந்து விரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் அதோடைய சைஸ் இருக்கும்போது நம்ம புதன் மட்டும் இல்லை, வீனஸ் அப்படிங்கிற வெள்ளி கிரகமாக இருக்கட்டும், நம்ம பூமியாக இருக்கட்டும், இது எல்லாமே சூரியனால் விழுங்கப்படும். ஏன்னா நம்ம பூமிக்கு நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய தற்போதைய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ். ஆனால் சூரியன் ரெட் ஜெயண்ட் ஆனப்போ ஒன்று புள்ளி இரண்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் வரைக்கும் அதோட சைஸ் பெருசாக இருக்கும். அப்போ நம்ம பூமி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ஆபத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா செவ்வாய் கிரகத்தில் எதிர்காலத்தில் போய் வாழ்ந்து குடியேறி தப்பிச்சிடலாம் நினைச்சாலும் செவ்வாய் கிரகம் தப்பிச்சாலும் அந்த செவ்வாய் கிரகத்தோடைய அந்த நிலை இப்பவுமே மோசமாக இருக்கு. அப்போ சூரியன் ரெட் ஜெயிண்ட் ஆனதுக்கப்புறம் அதோட ஆற்றல் பயங்கரமாக இருக்கும், அதோட லூமினாசிட்டியும் அதிகமாக இருக்கும். ஸோ செவ்வாய் கிரகத்திலும் உயிர்கள் வாழ்றது இப்பவும் கம்மி வாய்ப்பு, அப்பவும் வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு கடந்துட்டு போயிட முடியாது. ஏன்னா எல்லா நட்சத்திரங்களோட லைஃப் சைக்கிள்லையும் ஒரு ரெட் ஜெயிண்ட் ஸ்டாராக எல்லா நட்சத்திரங்களும் உருவாகும். ஸோ நிச்சயமாக நம்மளுடைய சூரியன் இன்னும் ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு ரெட் ஜெயிண்ட் ஸ்டாராக உருவெடுக்கும். நம் பூமியும் அழியிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குன்னு சயின்டிஸ்ட்டும் சொல்கிறாங்க. பூமியுடைய அழிவு இயற்கையாக மட்டும் நடக்கிறது இல்லை, மனிதன் செய்யக்கூடிய சில செய்யக்கூடாத தவறுகள்னால இந்த பூமியுடைய அழிவு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போவே நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதனால தான் இன்னைக்கு இந்திய பிரதமரான நரேந்திர மோடி உட்பட பல நாட்டு தலைவர்கள் குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்சை பற்றி நம்ம கவனம் செலுத்தி அதுக்கான தீர்வை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு பல அவைகளில் பேசுறதுக்கு காரணமாக இந்த கிளைமேட் சேஞ்ச் காரணமாக நிறைய விஷயங்கள் இந்த பூமியில இப்பவும் நம்மளை சுற்றி நடந்துட்டு இருக்கிறத நம்மளால கவனிக்க முடியும். மழை பெய்யும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது. வெயில் இவ்வளவுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அங்கே வெயில் போட்டு கொளுத்துது. புயல் காற்று எங்கே எப்படி வருதுன்னே தெரியல. வரலாறு காணாத புயல் காத்துகளையும் வெள்ளங்களையும் சுனாமிகளையும் நிலநடுக்கங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி நடக்கிறதுக்கு காரணம் இயற்கை இல்லை, மனிதன் செய்யக்கூடிய தவறுகள் மட்டும்தான். என்னைக்கு மனிதன் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சு அதோட வளர்ச்சியில அசுர வேகத்தில் போக ஆரம்பிச்சானோ அன்னைக்கு தொழிற்சாலைகள், வாகனங்கள், இன்னும் பல விஷயங்களை உருவாக்கி பூமியை மெல்ல மெல்ல சூடாக்கிட்டு இருக்கான். இது மூலமாக எதிர்காலத்தில் பூமியுடைய வெப்பம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல அதிகரித்து ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ்லேருந்து நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடக்கிறதுக்கு ஏதோ பல நூறு ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு நினைக்காதுங்க. ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்குள்ள இந்த மாற்றம் பூமியில் நடந்துரும் அப்படின்னு பல தரப்பு ஆய்வுகள் முடிவுகள் நமக்கு சொல்லுது. அப்படி மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா பூமியுடைய அந்த துருவ பகுதியில் இருக்கக்கூடிய பனிக்கட்டிகள் உருக ஆரம்பிச்சிடும். அது முற்றிலும் உருகி போச்சு அப்படின்னா பூமியை சுற்றி எழுபது சதவீதத்துக்கும் கடல் நீரால் சூழப்பட்டிருக்கு. அந்த கடல் நீர்மட்டம் மெல்ல மெல்ல உயர ஆரம்பிக்கும். அப்படி உயர்ந்துச்சுன்னா பல நகரங்கள் கடலுக்கடியில் போகிறதுக்கான அபாயங்கள் இருக்கு. கடலுக்கடியில் ஒரு நகரங்கள் முழுகிறது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம கேட்கறது புதுசாக இருந்தாலும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த கடலுக்கடியில் ஒரு நகரங்கள் முழுகிறது வரலாற்று ரீதியாகவும் புராணங்கள் ரீதியாகவும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இந்திய புராணங்களில் துவாரகாபுரி அப்படிங்கிறது கடலுக்கடியில் போச்சு அப்படின்னு இந்திய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதேமாதிரி மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய புராணங்கள்லையும் அட்லாண்டிக் மாதிரியான நகரங்கள் கடலுக்கடியில் மூழ்கி போச்சு, அது கடலுக்கடியில் தான் இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. ஏன் கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்மளுடைய பூம்புகார் கடலுக்கடியில் முழுகின ஒரு நகரம் தான் இன்னைக்கு நம்ம அது கண்ணுக்கு எதிரவே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி ஒரு காலகட்டம் நம்மளை நோக்கி மிக விரைவில் நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இதை நம்ம கவனிக்காம விட்டோம்னா பூமியோட அழிவுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய அபாயமா மாறும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. மேன்மேடு ரிஸ்க், அதாவது மனிதன் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் பூமிக்கு மட்டுமில்ல மனித குலத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத நம்மளால் எப்பவுமே மறுக்க முடியாது. உதாரணத்துக்கு அணு ஆயுதத்தை கூட எடுத்துக்கலாம். இன்னைக்கு இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா மாதிரியான நாடுகள் தங்கள் நாட்டை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த ஆயுதம் வேண்டும் அப்படின்னு அணு ஆயுதங்களை மலைமலையாக குவிச்சு அடுக்கி வச்சிருக்காங்க. இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்தாத வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்தினாங்க ஒரு போர் அப்படிங்கிற பேரில் அப்படின்னா அது மனித இனத்துக்கு மட்டும் ஆபத்து இல்லை, மனிதனை சுற்றி இருக்கக்கூடிய உயிர்களாக இருக்கட்டும், இந்த சுற்றுச்சூழலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் அணு ஆயுதங்கள் வச்சிருக்கக்கூடிய நாடுகளுக்கு. அப்படி இருந்தும் இந்த அணு ஆயுத போர் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பூமிக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏஐ டெக்னாலஜி இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. பார்க்கறதுக்கு அது ஒரு வளர்ச்சி அப்படின்னு தெரிஞ்சாலும் அது கூட நமக்கு ஒரு வேட்டா அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செயற்கை நுண்ணறிவு நம்மளோட கட்டுப்பாட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற அந்த ஒரு திறன் மேம்பட்டு அது தன்னிச்சையாக செயல்பட தொடங்குச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது மனிதருக்கு ஆபத்து தான். அணுவாயுதம், ஏஐ டெக்னாலஜி இது மட்டும் நமக்கு ஆபத்து இல்லை இந்த பூமிக்கு இருக்கக்கூடிய உயிர்களுக்கு. இதை தாண்டி பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி பூமியில் இருந்த கொடிய வைரஸ்கள் இன்னைக்கும் உயிரோடு இருக்குது அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அது இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பகுதியில் இல்லை. இந்த பூமியுடைய மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு இடமா கருதப்படுற ஒரு ஐஸ் டெசர்ட் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு பகுதி தான் அண்டார்டிகா மாதிரியான பகுதிகள். அங்கே உறைஞ்சிருக்கக்கூடிய பனிகளுக்கு அடியில் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உயிரோடு இருந்த அந்த வைரஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய பாக்டீரியாக்கள் இன்னைக்கும் உயிரோடு இருக்குது. அது பல வைரஸ்கள் நம்ம மனித குலத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. அந்த வைரஸ்களுடைய செயல்பாடு எந்த மாதிரி இருக்கும்னு நமக்கு தெரியாது, அதோட பாதிப்பு எந்த மாதிரி இருக்கும்னு தெரியாது, அதுக்கு மருந்துகளும் நம்மக்கிட்ட இப்போ வரைக்கும் கிடையவே கிடையாது. ஒருவேளை எதிர்காலத்தில் அந்த அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய வைரஸ்கள் பூமி முழுக்க பரவ ஆரம்பிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதோட விளைவு பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்களை அழிக்கும். மனிதன் மொத்தமாக அழிந்தால் இந்த பூமியில் மனிதன் விட்டு சென்ற பல விஷயங்கள் இந்த பூமியோடைய சூழலை மொத்தமாக பாதிக்கும். அது பூமிக்கே ஆபத்தில் கொண்டு போய் முடியும். ஸோ இதுவரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே விஞ்ஞானிகள் கணிச்சு சொல்லக்கூடிய விஷயம். நம்மளோட பூமி அழிவு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. பல டேட்டாஸ்களும் பல ஆராய்ச்சிகள் முடிவுகள் மூலமாக சொல்லப்படுற இந்த ஒரு விஷயம் தவிர்க்க முடியாத ஒன்று அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. அண்ட் இதே மாதிரி விண்வெளி சார்ந்த அறிவியல் சார்ந்த விஷயங்களை தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன். நம்ம இன்னொரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுதான் Sekar இன்ஃபினிட்டி அப்படிங்கிற ஒரு சேனல். அந்த சேனலில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள், ஆச்சரியமான விஷயங்கள், ஜியோ பொலிட்டிக்கல் லெவலில் நடக்கக்கூடிய நகர்வுகள், வரலாற்று விஷயங்கள், இது எல்லாத்தையுமே நீங்கள் அதில் வீக்லி வரக்கூடிய வீடியோஸ் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது மூலமாக நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றின ஒரு புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
பல விதமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ண இருக்கோம் வித்தியாசமான கோணங்களில். ஸோ அந்த சேனலில் ரெண்டு மூணு வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கோம். சேனலை ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வீக்லி வரக்கூடிய வீடியோஸை பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோட நானும் உங்களை சந்திக்கும் வரை நானும் உங்கள் Sekar. பாய் பாய்.